Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் நாம சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த உபவாச ஜெபத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் நான் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறோம், ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எல்லாவற்றிலையும் ஆண்டவர் இதை பிரியமாய் ஆண்டவர் ஏற்று தேவன் அற்புதங்களை செய்வாராக. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தை கேட்டாலும் கேட்கிறவர்களாய் மட்டுமல்லாம அந்த வார்த்தையின்படி நடக்கிறவங்களா வாழ கர்த்தர் ஒவ்வொருக்கும் கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை காத்து தேவன் வழி நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் வார்த்தையை கேட்டுக்கொண்டு வரீங்க. தேவ பிள்ளைகளை, கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்து தான் அந்த வார்த்தைகளை கேட்குறீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படிதலுக்குரிய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து நடங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை கேட்குற நீங்க, இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். உங்க குடும்பத்துல உங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளையும் இந்த வார்த்தையை கேட்க வைங்க. இந்த வார்த்தை கேட்க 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 ஒவ்வொருக்குள்ள ஒரு கீழ்ப்படிதல் உண்டாகும். கீழ்ப்படியாத பிள்ளைகளா இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த யூடியூப் வார்த்தையை உங்க செல்போன்ல பார்க்கறது மட்டுமல்லாம உங்க டிவிலேயே போட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்க இந்த யூடியூப் கனெக்ஷன் பண்ணி நீங்க உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கேட்க வைங்க, பார்க்க வைங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு கீழ்ப்படிதலான ஒரு வாழ்க்கை தேவன் தருவார். நானும் ஜெபிச்சுக்கிறேன். ஒரு கீழ்ப்படிதல்னால எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் வருது அப்படின்றத இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு வரீங்க. மட்டுமல்லாமல் கீழ்ப்படியாமையினால சபிக்கப்பட்ட நிலைமையில தள்ளப்படுகிறார்கள், சீரழிக்கப்படுகிறார்கள், சரித்திரமே இல்லாம போறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதனால இன்றைக்கும் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது விரும்புகிறேன். இந்த கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமை குறித்ததான வார்த்தையை ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆதியாகமத்தின் புத்தகம் இருபத்தி எட்டு ஏழு. யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தன் தாய்க்கும் கீழ்ப்படிந்து பதான் அராமுக்கு புறப்பட்டு போனதையும் ஏசா கண்டதினாலும் அப்படின்றத நாம் வாசிக்கிறோம். இந்த வசனத்துல வாசிக்கும் போது யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்தவராய் இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஈசாக்குக்கு ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறந்தாங்க, யாக்கோபு, ஏசா, யாக்கோபு அப்படின்ட்டு. அப்ப இந்த ஏசா யாக்கோபு இந்த ரெண்டு பிள்ளைங்க இந்த ஈசாக்கு பெற்றெடுத்தாலும் பிள்ளைங்க வளர்றாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி வளர்ந்து கொண்டிருக்கிற சமயத்துல பிள்ளைங்களை பெற்று நம்ம வளர்க்குறது முக்கியம் இல்லை, அவங்கள எப்படி வளர்க்குறோம் அதுதான் முக்கியம்.
அல்லேலூயா. அந்த பிள்ளைகளை நல்ல கீழ்ப்படுதலுக்குரிய பிள்ளைகளா நீங்க வளர்க்கும் போது அவங்க வளர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல பேரை ஏற்படுத்துவாங்க, உண்டு பண்ணுவாங்க. கெட்ட பேர் அல்ல, நல்ல பேரை ஏற்படுத்துவாங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த வகையில இந்த யாக்கோபு இந்த யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்தவராய் வாழ்ந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த யாக்கோபு முதிர் வயதா ஆகிறாரு, கண்ணெல்லாம் இருள் அடையுது. அவர் வயதான காலத்துல நான் ஒன்னு ஆசைப்படுறேன் என்று சொல்லி பிள்ளைங்க கிட்ட சொல்றார். Praise the Lord. பெரியவங்க கிட்ட சொல்றார், இது மாதிரி எனக்கு சமைச்சு கொண்டு வா, ருசிகரமான ஆகாரத்தை, இறைச்சியை, ருசிகரமான இறைச்சியை ஆகாரத்தை சமைச்சு கொண்டு வா, நான் சாப்பிட்டு உன்னை ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த வார்த்தையை கேட்ட மனைவி இந்த யாக்கோபுக்கு அதை அறிவித்து, தகப்பனுக்கு ருசிகரமான ஆகாரத்தை செஞ்சு கொடு, அவர் உன்னை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை சொல்லும்போது இந்த யாக்கோபு அப்படிப்பட்ட ருசிகரமான ஆகாரத்தை செய்து வந்து தகப்பனுக்கு கொடுத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறார். வனத்திற்கு தூரமாய் போன ஏசா திரும்பி வரத்துக்கு லேட் ஆகுது. அதனால அவர் லேட்டா வரத்துக்குள்ள இந்த யாக்கோபை கொண்டு வருகிற ஆகாரத்தை சாப்பிட்டு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார் இந்த ஈசாக்கு. அதனால தான் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த யாக்கோபு பெற்றுக்கொண்டானே என்று சொல்லி ஏசாவுக்கு யாக்கோபு மேல ஒரு வெறுப்பும் கொலவெறியுமா வந்து ஒரு வெறித்தனமான காரியங்களை செய்கிறார். அந்த நேரத்துல பிள்ளையை நேசிக்கிற பெற்றோர் ஈசாக்கும் ரெபேக்காலும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ எங்களுக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளை, அதனால உன் அண்ணன் கொலவெறியா உன்னை கொலை செய்ய முடியா திரியிறான், அலையிறான், அதனால நீ இங்கே இருக்க வேணாம், நீ என்ன செய் அப்படின்னு சொல்லி யாக்கோபு சொல்றார். நீ என்ன பண்ற, உன் தாயினுடைய சகோதரனாகிய லாபானின் வீட்டுக்கு நீ போய் அங்கே வாசம் பண்ணு கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லி அனுப்புறார். அதே போல இந்த யாக்கோபு தகப்பனுடைய தாயினுடைய வார்த்தையை கேட்டு லாபானுடைய வீட்டுக்கு அவர் புறப்பட்டு போகிறார். ஹல்லேலூயா. அங்க போய் ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணை கட்டுறாரு. Praise the Lord. இவர் மூலமா பன்னிரெண்டு கோத்திரம் உருவாகுது. ஆசீர்வாதமா இருக்கிறாரு, ஆசீர்வதிக்கப்படுறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord என்பதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். இந்த யாக்கோபை குறித்து நாம் பார்க்கும்போது இந்த யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கப்பட்டவர். எப்படி இந்த யாக்கோபு தன் தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து நடந்தவராய் அவர் வாழ்ந்திருக்கிறார். அதனால இவர் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் இருந்திருக்கிறார். இதே ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது இந்த யாக்கோபு தேவனிடத்துல போராடி ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிறார். அவர் கேட்கிறாரு, இன்றைக்கு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் போக விட மாட்டேன் என்று ஆண்டவரோடு போராடுறார். உடனே இந்த ஆண்டவர் அந்த தூதன் இந்த யாக்கோபை தொட்டு ஆசீர்வதித்து அவரை வழி நடத்துகிறார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப கீழ்ப்படிதலான ஒரு நபர் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை கவனிங்க. அவர் ஆசீர்வதிக்கப்படுகிறார். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் பெற்றோரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் அவர் அடைந்து அவர் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இந்த பூமியில வாழ்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு யாக்கோபும் தீனாளும் அப்படின்ற வார்த்தையின் கீழாக இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் உங்களோடு கூட பேசுகிறேன். யாக்கோபு எல்லாவற்றிலேயும் கீழ்ப்படிந்தவராய் ஆசீர்வதிக்கப்பட்டார். யாக்கோபினுடைய பிள்ளைகளில ஒரே மகன், ஒரே மகன் தீனாள். ஆதியாகமத்தின் புத்தகம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க தீனாளை குறித்து நாம் பார்க்கிறோம். யாக்கோபினுடைய மகள் லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனாள் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள். அவளை ஏவியனான எமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடு சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான். பதிமூன்றாவது வசனத்துல வாசிக்கிறோம், அவள் தீட்டுப்பட்டு போனாள். அல்லேலூயா. அவள் கற்பத்தை இழந்து தீட்டுப்பட்டு போனாள் அப்படின்றத பார்க்கிறோம். இப்ப இந்த முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தினுடைய காரியங்களை கவனிங்க. இந்த தீனாள் குடும்பத்துல அடங்கி இருக்காம, பெத்தவங்களுக்கு அடங்கி இருக்காம, ஊரை சுத்துறதுக்கு நண்பர்களை பார்க்கும்படியா புறப்பட்டு போனான். நான் போய் என் சிநேகி சிநேகிதர்களை பார்த்துட்டு வரேன், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த பெண் பிள்ளை யாக்கோபுக்கு பனிரெண்டு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையுமாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த தீனாள் என்பவள் வீட்டில் அடங்கி இருக்காம, பெத்தவங்களுடைய வார்த்தை கேட்காம ஊரை சுத்த போனான். அல்லேலூயா. நடந்தது என்ன தெரியுமா? வாழ்க்கையும் கற்பையும் இழந்து சீர்கெட்டு போனான். அல்லேலூயா. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தகராறே நடந்து, ஸ்தோத்திரம், யாரு இவளை சீரழிச்சானோ அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் இந்த யாக்கோபினுடைய பிள்ளைகள் அழித்தே போட்டு விட்டார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படியாத அடங்காத இருக்கிறவர்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காது. Praise the Lord. சபிக்கப்பட்டிருக்கும் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு நல்லா சொல்லுது. ஹல்லேலூயா. ஆக இந்த யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்ட தகப்பன். ஆனால் யாக்கோபு பெற்றெடுத்த பெண் பிள்ளையோ வீட்டில் அடங்கி இருக்காம, பெத்தவங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவ ஊரை சுத்த போனா. ஸ்தோத்திரம். அதனால தேவ பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்கிறவங்க உங்க பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி நடத்துங்கள். அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள சுத்த விடாதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு போக விடாதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு நடக்க விடாதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு இங்க போறேன் அங்க போறேன் அப்படின்ற அந்த வார்த்தைக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த தீனாள் அப்படிப்பட்டவளை சுத்த போனதுனால கர்ப்பத்தை இழந்து வந்தான். ஹல்லேலூயா. வாலிபத்தை இழந்து வந்தான். வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். கீழ்ப்படியாம தான் இஷ்டத்துக்கு வாழ்ந்தால் சாபமும் வேதனையும் வரும். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தேவனுக்கு நீங்க கீழ்ப்படிந்து எல்லாவற்றிலையும் நீங்கள் அடங்கி இருக்கும் போது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒன்று பேதுருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களா போறதுனால இன்றைக்கு நிறைய பேர் விழுந்து போயிருக்கிறாங்க, பின்வாங்கி போயிருக்கிறாங்க, மறுதளித்திருக்கிறாங்க, பாவ பழக்க வழக்கத்துல தான் இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எவர் யார் யார் எந்த ஒரு நபர் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு இடரல் இல்லை. ஒரு சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய வசனத்தின்படி நடக்கிறவங்களுக்கு இடரல் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கீழ்ப்படியாதவர்களா இருந்து தேவனுடைய வசனத்தை கேட்காதவங்களா தான் இஷ்டம் போல வாழுறவங்க இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபிக்கப்பட்ட நிலைமையில போவார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா விளங்கணும்னா Praise the Lord, கீழ்ப்படியுங்கள்.
கீழ்ப்படியாதவர்களாய் போனால் சபிக்கப்பட்டு போவீர்கள். ஜோ ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாமா? உங்கள் பிள்ளைகளை இப்போ ஜெபத்தில் இந்த நேரத்தில் ஈடுபட வைங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடங்காதவங்களை, கீழ்ப்படியாதவங்களை இந்த வசனத்தை கேட்க வைங்க. ஜெபிப்போம், ஆண்டவர் கிரியை செய்வார். பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான கர்த்தாவின் நாளில் நேரத்திலும் கூட ஆண்டவரே கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமையும் குறித்ததான வார்த்தையை நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகிறோம் ஆண்டவரே. அந்த வகையில இன்றைக்கு கர்த்தாவே நாங்கள் யாக்கோபையும் ஆண்டவரே தீனாளையும் குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே யாக்கோபு தகப்பனுக்கும் தாய்க்கும் கீழ்ப்படிந்து நடந்தவராய் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார் என்பதை நாங்கள் கவனித்தோம். ஆண்டவரே மட்டுமல்லாமல் யாக்கோபு பெற்றெடுத்த ஆண்டவரே பெண் பிள்ளை கீழ்ப்படியாதவளாய், குடும்பத்துல வீட்டுல அடங்காதவளாய் ஆண்டவரே கர்த்தாவே வெளியில ஊரை சுத்த போய் ஆண்டவரே தன்னுடைய கற்பத்தையும் வாலிபத்தையும் இழந்து சபிக்கப்பட்டவளாய் மாறி போனாலே ராஜா, இந்த கர்த்தாவே நேரத்தில் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே சபிக்கப்பட்ட நிலைமையில ஒருவரும் ஆண்டவரே கர்த்தாவே இந்த வார்த்தை கேட்கிற ஜெப நிலையில இருக்கிற ஒருவரும் சபிக்கப்பட்டவர்களாய் மாறி போக கூடாது. ஷாபா ராகாதி நலபோ, உங்க வல்லமைகளை விளங்கும்படி செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க கர்த்தாவே. கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கீழ்ப்படியாமல் போனால் இடறி போகிற காரியங்களும் சபிக்கப்பட்ட காரியங்களும் சந்திக்க வேண்டியதாக இருக்குமே. தேவனாகிய கர்த்தர் அப்படி நீங்க செய்ய போறதுக்காய் நன்றி. உங்க நாம மகிமைப்படுத்தி கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். கீழ்ப்படிதலான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். யாரும் ஒருவரும் கீழ்ப்படியாமை பிள்ளைகளைப் போல மாறி போகாதபடி கர்த்தர் ஒவ்வொருக்கும் கிருபை தருவீராக. இந்த ஜெப நேரத்துல என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய வார்த்தைக்கு, சத்தியத்துக்கு, ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு, பெற்றோருடைய வார்த்தைக்கு, பெரியவங்களுடைய வார்த்தைக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து அடங்குகிறவர்களாய் நடக்கிறவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ கர்த்தர் கிருபை தாரும், உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள், தேவனுடைய வார்த்தை கேளுங்கள், ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்தும் குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you. God bless you.